சாதாரணமா வழிபாடு செய்யறவங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு கிடையாது. இப்ப நாங்க நடக்கலமா, நாங்க பாத யாத்திரை போகல, நாங்க சாதாரணமா முருகனை வழிபாடு பண்றோம் அப்படின்னா தைப்பூசத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் விரதம். எல்லா விரதங்களையும் எத்தனை நாட்கள் நமக்கு பெரியவங்க இருக்கணும் அப்படின்னு வகுத்து கொடுத்திருக்கிறாங்களோ அத்தனை நாட்கள் இருந்தாலே அது போதுமானதாக நமக்கு அமையும். இப்போ புதுசு புதுசா நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும், இருபத்தி ஓரு நாள் இருக்கணும், இப்ப அதுக்கடுத்து பதினெட்டு நாள் கூட வந்திருக்கு, பதினெட்டு நாள் இருக்கணும் அப்படின்னு புதிது புதிதாக வரக்கூடியதெல்லாம் இது சரியான முறையா அப்படின்னு கேட்டா கிடையாது. இல்லம்மா, நாங்க வந்து ஒரு ஒரு கொள்கைக்காக அல்லது ஒரு வேண்டுதலுக்காக நாங்க ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சு அது தைப்பூசத்துல நிறைவடைகிற மாதிரி நாங்க நாற்பத்தெட்டு நாளைக்கு எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா அவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இது பொதுவான தகவல் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சுது அப்படின்னா எதிர்காலத்துல இந்த விரதங்களினுடைய முறைகளே மாறி போயிடும். சஷ்டினா ஏழு நாள் விரதம், ஆடி கிருத்திகைனா ஒரு நாள் விரதம். அதே மாதிரி ஒவ்வொரு பெரிய கார்த்திகை விரதம், இப்போ அந்த பெரிய கார்த்திகை அன்னைக்கு ஒரு நாள் தான் விரதம், தைப்பூசம் ஒரு நாள் தான் விரதம், வைகாசி விசாகம் அப்படின்னா அது ஒரு நாள் தான் விரதம். இது மாதிரி முருகனுக்கு உண்டான விரத காலங்கள்ல எது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற முறை இருக்கு.